இப்போ இந்த MAHALAYAPATCHAM எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த வழிபாடுகளை திதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன் குறிப்பாக நம்மளுடைய இப்போ தமிழ்நாட்டு பாரம்பரியம்ல நட்சத்திரம் திதி இது ரெண்டுக்கு தான் நிறைய முக்கியத்துவம். ஒவ்வொரு வழிபாட்டிலையும் திதியும் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதான் நம்ம விதியை வெல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ அதில் வந்து நம்ம வழிபாடுகள் மேற்கொள்கிறோம். அப்போ முன்னோர்கள்னு எடுத்துக்கிறப்ப இதில் நட்சத்திரத்தை விட ஏன் திதிக்கு இவ்வளோ வலிமை கொடுக்குறோம்? 15 திதிகள் பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த குறிப்பாக இந்த 15 திதிகளுக்கு எதுக்கு இவ்வளோ வலிமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் இறந்த பிறகு அவருடைய அஸ்தியை நம்ம எந்த இடத்துல கரைக்கிறோம்னா ஆற்றில் தான் கரைக்கிறோம், கடலில் கரைக்கிறோம். அதே மாதிரி அவருடைய எலும்பு அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம்னா கடலில் தான் கரைக்கிறோம். அப்போ நம்ம முன்னோர்கள் நீரின் வடிவாக நீரிலே இருப்பதாகவும், அந்த நீரில் யார் இருக்காருன்னா பரந்தாமன் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கார். அப்போ அந்த பரந்தாமனுடைய திருவடிகள்ல, ஏன்னா எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும்னா வைகுண்ட மோட்சம் அடையணும்னு தான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருப்போம். அப்போ அந்த நீரிலே அந்த பாற்கடலிலே பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருவடிகளிலே நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைய வேண்டும். ஸோ அப்போ இது நீரின் வடிவாக இருக்கிறது. முன்னோர்கள் நம்முடைய நீர் வடிவாக நீரில் இருக்கிறார்கள். மீனினுடைய வடிவாகவும் நம்ம முன்னோர்கள் தான் இருக்கிறாங்க.